திருச்சிற்றம்பலம். தேவாரம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறையில் 49வது பதிகம். சேர நாட்டு அரசராகிய சேரமான் பெருமாள் கொடுத்த பொருள்களுடன் திருமுருகன் பூண்டிக்கு அருகில் சுந்தரப்பெருமான் வரும்போது சில வேடுவர்கள் அப்பொருட்களை கவர்ந்து சென்றனர். சுந்தரப்பெருமான் திருமுருகன் பூண்டி ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு இப்பதிகத்தை பாடினார். அப்பொருட்களை சிவபெருமான் கட்டளைப்படி சிவகணங்களே வேடுவராகி வந்து கவர்ந்தனர். எனவே சிவபெருமான் சிவகணங்களைக் கொண்டு அப்பொருட்களை கொடுக்கச் செய்தார். எனவே கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க நாமும் இப்பதிகத்தை பாராயணம் செய்யலாம். இப்பதிகத்தின் பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம். திருச்சிற்றம்பலம்.
கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி, கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி, திடுகு மோட்டன திடுகு மோட்டன குத்தி கூரை கொண்டாரலைக்கும் இடம், முடுகு நாறிய வடுகர்வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். இடுகு நுண்ணிடை இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் பிரவலாமை சொல்லி, கல்லினால் எறிந்திட்டு மோதியும் கூரை கொள்ளும் இடம், முல்லை தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். எல்லை காப்பதொன்றில்லையாகில் நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்றறியார். பூசிற்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம், முசுக்கர் போல் பல வேடர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். இசுக்கழிய பைக்கும் கொண்டு நீர் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானீரே.
வீரர் கூரை உடுத்தோர் பத்திரம் கட்டி வெட்டினரா. சூரை பங்கியராகி நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் மோரை வேடுவர் கூடிவாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏறு கால் இட்டில்லையாய் விடில் எத்துக்கெங்கிருந்தீர் எம்பிரானீரே. தயங்கு தோலை உடுத்து சங்கர சாம வேதமுதி மயங்கி ஊரிடு பிச்சை கொண்டுணு மார்க்கம் அன்றறி முயங்கு பூணுலை மங்கையாளோடு முருகன் பூண்டி மாநகர்வாய். இயங்கவும் இடுக்குடையராய்விடில் எத்துக்கெங்கிருந்தீர் எம்பிரானீரே. விட்டிசைப்பன கொக்கரை கொடு கொட்டி தளகம் கொட்டி பாடுமின் துந்துமியோடு குடமுழா நீர் மகிழ்வி மொட்டலர்ந்து மணம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். இட்ட பேச்சை கொண்டு உண்பதாகி நீர் எத்துக்கெங்கிருந்தீர் எம்பிரானீரே. வேதமோதி வெண்ணீர் பூசிவன் கோவணந்த தயலே ஓதமேவிய ஒற்றியூரையும் உத்திர நீர் மகிழ்வி மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எக்கித்திருந்தீர் எம்பிரானீரே. பட அரவு நுண்ணேரிடை பனைத்தோள்வரி நெடுங்கண் மடவரல் உமை நங்கை தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர் முடவர் அல்லீர் இடரிலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய். இடவமேறியும் போவதாகில் நீர் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. சாந்தமாக வெண்ணீர் பூசி வெண்பல் தலை கலனா வேந்த பெண்பிறை கண்ணி தன்னையோர் பாகம் வைத்துகந்தீர் மோந்தையோடு முழக்கரா முருகன் பூண்டி மாநகர்வாய். ஏந்து பூண்முலை மங்கை தன்னோடும் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே. முந்திவானவர் தாந்தொழும் முருகன் பூண்டி மாநகர்வாய். பந்தனை விரல் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவ தொண்ட நூறன் உரைத்தன பத்தும் கொண்டு எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றுந்தாம் இலரே. எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாம் இலரே.
திருச்சிற்றம்பலம்.